الله أكبر.
الله أكبر، الله أكبر.
أشهد أن لا إله إلا الله.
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 أشهد أن محمدا رسول الله.
أشهد أن
أشهد أن محمدا رسول الله.
أشهد أن
حي على الصلاة.
لا حول ولا قوة إلا بالله.
حي على الصلاة.
لا حول ولا قوة إلا بالله.
حي على الفلاح.
لا حول ولا قوة إلا بالله.
حي على الفلاح.
لا حول ولا قوة.
الله أكبر، الله أكبر.
الله.
لا إله إلا الله.
لا إله إلا الله. اللهم صل على محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். புனிதமிக்க இந்த ஜும்மாவிற்கு நம்மை எல்லாம் பங்கெடுக்க செய்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித்தந்த அடிப்படையிலே இந்த ஜும்மா தொழுகையை அமைத்துக் கொள்வதற்காக நமக்கெல்லாம் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக எனது உரையை துவங்குகின்றேன். இந்த இஸ்லாமிய சன்மார்க்கம் ஆயிரத்தி நானூறு ஆண்டு பாரம்பரிய மார்க்கம் என்று அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கமாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித்தந்த அடிப்படையை மட்டும் பின்பற்ற வேண்டிய இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே படைத்த ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னாலும் சரி, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் எங்களுக்கென்று ஒரு கொள்கையை வகுத்து வைத்துக் கொண்டு அந்த கொள்கைக்குள்ளே அல்லாஹ்வுடைய வேதமாகிய மாமறை குர்ஆனையும் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன் ஒளிகளையும் வளைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கும் இந்த சமுதாயத்திலே உலாவரக்கூடிய காட்சிகளை நாம் காண்கின்றோம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித்தந்த அடிப்படையிலே நமது வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நாம் எளிமையாக நாம் மறுமை நாளிலே எளிதில் நாம் சூனம் செல்லலாம். அப்ப அதற்கான அந்த வழியை நாம் தேர்ந்தெடுத்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை பின்பற்றுமாறு நமக்கு ஏவுகின்றார்களோ அதன் அடிப்படையிலே நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் நாம் எளிமையாக மறுமையில் வெற்றி பெறலாம். இதைத்தான் அல்லாஹ்வும் விரும்புகின்றான். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த அல்லாஹ்வுடைய தூதர் உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றதே, அந்த அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்புகின்றார்கள். அப்ப அந்த அளவிற்கு இருக்கும்போது எந்த ஒரு தலைப்புகளை நாம் எடுத்தோம் என்று சொன்னாலும் அதில் ஒரு நூதன பழக்க வழக்கங்கள், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித்தராத ஒரு நூதன பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய வழிகாட்டுதல் இல்லாத செயல்பாடுகள் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய காட்சிகளை நாம் காண்கின்றோம்.
இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு இந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்புகள். இந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்புகள் என்று சொன்னால் அன்றாடம் ஒவ்வொரு வாரம் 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 நாம் இந்த வெள்ளிக்கிழமையை கடந்துதான் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். ஒரு புதன்கிழமை வியாழக்கிழமை வந்துச்சுன்னா நாளைக்கு ஒரு ஜும்மா தொழுகை இருக்குது, அப்போ அந்த ஜும்மா தொழுகைக்காக நாம் வந்து ரெடியாக வேண்டும் என்கின்ற அளவிற்கு தான் இன்றைக்கு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலருடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்புகள் என்ன என்பதை விளங்காமலும், அந்த வெள்ளிக்கிழமையில் ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த அடிப்படையை பின்பற்ற வேண்டும், அவர்கள் சொல்லித்தந்த அந்த வழிமுறையை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலே சுருக்கமாக நாம் பார்ப்போம். அப்ப அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையிலே நம்முடைய மார்க்கத்தை நாம் வகுத்து கொண்டோம் என்று சொன்னால், நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால், நாம் எளிமையில் என்ன செய்யலாம், நாம் மறுமையில் வெற்றி பெறலாம். அப்ப இந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும்போது சூரியன் உதயமாகக்கூடிய நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாள் இந்த ஜும்மாவுடைய நாளாகும். அதில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அப்ப ஆதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, அவங்க வந்து படைக்கப்படுறாங்க. அந்த நாளில் தான் சொர்க்க தோட்டத்தில் தங்க வைக்கப்பட்டார்கள். மேலும் யுக முடிவு நாளும் வெள்ளிக்கிழமை தான் ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இது திருமிதிங்கிற ஹதீஸ்ல நானூத்தி எண்பத்தி எட்டாவது செய்தியாக என்ன செய்து இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இந்த முதல் நபியாகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க படைக்கப்படுறது இந்த வெள்ளிக்கிழமை தான் படைக்கப்படுறாங்க என்று சொன்னால், அப்ப எந்த அளவிற்கான ஒரு சிறப்புகளை அல்லாஹ் தஆலா வந்து இந்த வெள்ளிக்கிழமைக்கு தந்திருக்கிறான். அப்ப சூரியன் உதயமாகக்கூடிய நாட்களிலேயே மிகவும் சிறந்த ஒரு நாள் எது? இந்த வெள்ளிக்கிழமை என்று சொன்னால், அப்ப இந்த வெள்ளிக்கிழமைக்காக அல்லாஹ் தஆலா எவ்வளவு சிறப்புகளை அதற்கு வந்து வகுத்து கொடுத்திருக்கிறாங்கிறத இன்றைக்கு பாமர முஸ்லிம்கள் இன்னைக்கு வந்து அறியாமை அறியாதவர்களாக இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இப்ப வெள்ளிக்கிழமைன்னு சொன்னா ஜும்மாவிற்காக பாங்கு சொல்லப்படும், அந்த தொழுகையில வந்து நம்ம கலந்து கொள்ள வேண்டும். இதை நாம் கலந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பு முடிந்து விட்டது என்று நினைக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விளக்கத்தை நாம் பார்க்கும்போது, அவர்களுடைய கட்டளைகளை பார்க்கும்போது, அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை நாம் பார்க்கும்போது நமக்கு தெரியுது, அந்த வெள்ளிக்கிழமைங்கிறது சர்வ சாதாரணமான நாள் கிடையாது. அப்ப அது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்கள் மூலமாக நம்ம என்ன செய்ய முடியுது, நாம் பார்க்க முடிகின்றது.
மேலும் இந்த வெள்ளிக்கிழமை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களது நாட்களில் மிகச் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமையாகும். அந்த நாளில்தான் ஆதம் நபி படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில்தான் அவர்களின் உயிர் கைப்பற்றப்பட்டது. அந்த நாளில்தான் சூர் ஊதக்கூடிய நிகழ்வும் நிகழும். அந்த நாளில்தான் மூர்ச்சையாகுதல் நிகழும். எனவே அந்த நாளில் என் மீது சலவாத்தை என்ன செய்யுங்க, அதிகமாக்குங்கள். உங்களது சலவாத் எனக்கு எடுத்து காட்டப்படுகின்றது. அந்த வாசக அமைப்பு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய வாசக அமைப்பை நாம் கவனிக்க வேண்டும். அப்ப எனக்கு எடுத்து காட்டப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதரே, சஹாபாக்கள் கேட்கிறாங்க பாருங்க, அல்லாஹ்வின் தூதரே, எங்களது சலவாத் உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டப்படும்? நீங்கள் தான் அழிந்து விட்டிருப்பீர்களே என்று நபி தோழர்கள் கேட்டபோது, நிச்சயமாக அல்லாஹ் நபிமார்களின் உடல்களை பூமி அரிப்பதை விட்டும் தடுத்து விட்டான் என்று பதிலளித்தார்கள். இது அவுஸ் பின் அவுஸ் அவங்க அறிவிக்கிறாங்க. இது அபூதாவூதுல ஆயிரத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப நீங்கள் தான் அழிந்து விட்டிருப்பீர்களே என்ற ஒரு கடுமையான ஒரு வாசகத்தை இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பிதத்துவாதிகள் சிற்குவாதிகளை வைத்து நாம் மையமாக வச்சு பார்த்தோம் சொன்னா, இந்த வாசகத்தை சஹாபாக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதே வாசகத்தை இந்த ஹதீஸின் விளக்கத்தை வைத்து நாம் சொல்லியிருந்தோம் என்று சொன்னால் என்ன சொல்லியிருப்பாங்க? ஆனால் சஹாபாக்கள் வந்து அந்த கேள்வியை கேட்டு விட்டார்கள். இன்றைக்கு நமக்கு தெல்ல தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த வாசக அமைப்பை ஒருவேளை சஹாபாக்கள் சொல்லாமல் இருந்திருந்தால், மேலும் சில ஹதீஸ்களின் துணை கொண்டு இந்த விளக்கத்தை நாம் சொன்னோம்னு சொன்னா நவுதுபில்லா உடனே சொல்லுவாங்க, பார்த்தீர்களா இந்த வஹாபிகளை, குர்ஆன் என்பார்கள், ஹதீஸ் என்பார்கள் என்று என்ன செய்வாங்க, பச்சையாக நம்ம வந்து வழிகட்ட கூட்டத்திற்குள் கொண்டு போய் தள்ளுவதற்கு தயாராகி விடுவார்கள். அப்ப நம்ம பார்க்கணும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உடனே சஹாபாக்கள் வந்து அதுக்கு கேட்கிறாங்க, நீங்கள் தான் அழிந்து விட்டிருப்பீர்களே, உங்களுக்கு எப்படி செவியேற்க முடியும்? எங்களுடைய சலவாத்து வந்து நாங்கள் சொல்லக்கூடிய இந்த சலவாத்தை நீங்கள் எப்படி செவி ஏற்பீர்கள் என்று கேட்கின்றார்கள் என்று சொன்னால், சஹாபாக்களுக்கு வந்து எப்படிப்பட்ட பாடம் அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் புகட்டப்பட்டிருக்கின்றது என்பதை இங்கே நாம் முதலில் நாம் கவனிக்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படிப்பட்ட ஒரு பாடத்தை இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கற்ற காரணத்தினால் என்ன செய்றாங்க, அழகா கேட்கிறாங்க, உங்களுக்கு கேட்காத யார சொல்லா, நீங்கள் தான் அழிந்து விட்டிருப்பீர்களே, நீங்க அழிஞ்சிருக்கும் போது, நீங்கள் மரணித்திருக்கும் போது நாங்கள் சொல்லக்கூடியது எப்படி மௌத்தா போன உங்களால எப்படி செவியேற்க முடியும் என்று கேட்கின்றார்கள் என்று சொன்னால், அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு பாடத்தை நடத்தி இருக்கிறாங்க இதுக்கு முன்னால, அதோடைய வெளிப்பாடு தானே இந்த வாசக அமைப்பு. சர்வ சாதாரணமாக இதனுடைய பின்விளைவுகளை பற்றி யோசிக்காமல் சர்வ சாதாரணமாக சொல்றாங்க சஹாபாக்கள். இதை நம்ம சொல்லியிருந்தோம்னா இதோட லெவலே வேற என்பதை நாம் என்ன செய்யணும், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு மேலும் சில ஹதீசுகளின் துணை கொண்டு இது வந்து நாம் இன்னும் தெல்ல தெளிவாக நம்ம என்ன செய்யலாம், நம்ம வந்து புரிஞ்சுக்கிறலாம். நிச்சயமாக பூமியில் சுற்றித் திரியும் மலக்குகள் அல்லாஹ்விடம் உள்ளார்கள். அவர்கள் எனது சமுதாய மக்களின் சலாம் என்னிடம் வந்து என்ன செய்றாங்க, எடுத்துரைக்கின்றார்கள். நேரடியாக, அதாவது நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் இது வந்து நேரடியாக கேட்பேன் அப்படிங்கிறவங்க புரிஞ்சுக்கிற கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்கிறாங்க, சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். இதை வந்து இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவிக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இது வந்து நசாயில ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது செய்தியாகவும், அகமதிலே மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு, மூவாயிரத்தி எழுநூத்தி ரெண்டு, நான்காயிரத்தி இருநூத்தி பத்து மற்றும் நான்காயிரத்தி முன்னூத்தி இருபதாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து எடுத்துக்காட்டப்படும் என்கின்ற வாசகமைப்பை தெல்ல தெளிவாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நமக்கு சொல்லி காட்டிட்டாங்க. அப்போ இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இதே போன்று மேலும் ஒரு திருமறை குர்ஆன் வசனமும் இருக்கின்றது. இருபத்தி ஏழாவது அத்தியாயம் எண்பதாவது வசனத்திலே அதுவும் என்ன செய்யப்படுது, தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லி காட்டக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் தஆலா வந்து சொல்றான், நபியே உம்மால் இறந்தோரை செவியேற்கும்படி செய்ய உம்மால் முடியாது. நபியே உங்களால இறந்தவர்களை செவியேற்கும்படி செய்ய முடியாது. அதை எப்படி ஊமையோடு சொல்றான்? உமக்கு புறங்காட்டி செல்லும் செவிடர்களையும் உம்மால் செவியேற்கும்படி செய்ய உம்மால் முடியாது. எப்படி மூத்தா போனவங்க கேட்க மாட்டாங்களோ அதே மாதிரி இந்த உங்களுடைய சொல்லுக்கு புறங்காட்டி செல்கின்றார்களே இவர்களை உங்களால கேட்க வைக்க முடியாது என்கின்ற அழகான ஒரு விஷயத்தை இருபத்தி ஏழாவது அத்தியாயம் எண்பதாவது வசனத்துல சொல்லி காட்டக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது எல்லாமே நமக்கு கோர்வையாக நாம் இணைத்து பார்க்கும்போது நமக்கு தெல்ல தெளிவாக தெரியுது, மூத்தா போனவங்க கேட்க மாட்டாங்க, மூத்தா போனவர்களால் நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நேரடியாக கேட்கவே முடியாது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலுமே சரியே என்பதை நாம் வந்து என்ன செஞ்சுக்கொள்ளணும், நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் மார்க்கம் அழகாக எளிமையாக ரொம்ப அழகா அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒரு மார்க்கத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப அந்த மார்க்கத்தை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித்தரக்கூடிய அந்த அடிப்படையிலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தாலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி இந்த ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹித் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் குளித்துவிட்டு ஜும்மாவிற்கு வந்து தனக்கு நிர்ணயிக்கப்பட்ட அளவை தொழுகின்றார். பிறகு இமாம் தன் உரையை முடிக்கும் வரை கவனமாக மௌனமாக இருந்து பிறகு அவரோடு தொழுகின்றார் என்றால் அவருக்கு அவருடைய அந்த ஜும்மாவிற்கும் மறு ஜும்மாவிற்கும் இடை இடைப்பட்ட பாவங்கள் வந்து என்ன செய்யப்படுது? மன்னிக்கப்படுகின்றன. மேலும் மூன்று நாட்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. இதை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. முஸ்லிம்ல ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது செய்தியாக இது இடம்பெற்றுள்ளது. அப்ப ஒரு ஜும்மாவிற்கும் மறு ஜும்மாவிற்கும் உள்ள பாவங்கள் என்று சொல்லும் போது சிறிய பாவங்கள் என்று மற்றொரு அறிவிப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய பாவங்கள் எல்லாமே நமக்கு மன்னிக்கப்படுவதற்கு இந்த ஒரு ஜும்மா நமக்கு காரணமாக அல்லாஹ் தாலா நமக்கு அமைத்து தந்திருக்கின்றான் என்று சொன்னால், அப்ப அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட கருணையாளனாக இருப்பான்? பாவம் செய்யாதேன்னு ஒரு இடத்துல சொல்றான், இன்னொரு இடத்துல என்ன செய்யறான்? என் நான் உன்னுடைய பாவத்தை மன்னிக்கிறேன், என்னிடம் கேட்பவர் யார், நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்றான். அப்ப எப்படிப்பட்ட கருணையாளனா இருப்பான்? பாவம் செய்யாதேன்னு சொல்லக்கூடிய அதே அல்லாஹ் தான் மற்றொரு இடத்துல உன்னுடைய பாவத்தை மன்னிக்கிறேன், என்னிடம் கேட்பவர் யார், நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு இரக்க குணமுடைய ஒரு இறைவனை எந்த மதமாவது சொல்லி இருக்குமா? பாவம் செய்யாதேன்னு சொல்லு, ஆனால் நீ செய்யக்கூடிய பாவங்களை நீ உன் மனமறிந்து நீ தவறை நீ உணர்ந்து நீ உன்னை திருத்திக் கொள்வாய் என்று சொன்னால் உன்னை நான் மன்னிக்க தயார் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு குணம் என்பது அல்லாஹு தாலாவை தவிர்த்து வேறு எவருக்குமே வந்து விடாது. அப்ப அப்படிப்பட்ட அந்த கருணையாளனான இந்த மார்க்கத்திலே இருக்கக்கூடிய நாம் நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய மார்க்க விஷயங்களை சரியான முறையில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித் தந்த அடிப்படையில் நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால்தான் அது வந்து சரியான ஒரு நன்றி உணர்வாக இருக்கும். அப்ப அல்லாஹ் தாலா வந்து இந்த மனித வர்க்கத்தை படைத்ததை பற்றி சொல்லும்போது என்ன சொல்றான்? என்னை வணங்குறதுக்காகத்தான் உங்களை படைச்சேன், இந்த மனிதர்களை படைத்ததை பற்றி சொல்லும்போது நான் என்னை வணங்குவதற்காகத்தான் இந்த மனித சமுதாயத்தை படைச்சேன்னு சொல்றான். அப்ப மனித சமுதாயத்தை படைத்ததற்கான நோக்கம் வந்து நாம் ஆடம்பரமாக வாழ்வதற்கோ, நாம் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து நாம் மரணிப்பதற்கோ, நம் உறவினர்களோடு ஒட்டி உறவாடி நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கோ, அல்லது அவருடைய தேவைகளை நாம் இது பண்றது, இதுவெல்லாம் இரண்டாவது விஷயம். முதலில் அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடிய செய்தி என்ன? நம்மை படைத்ததுடைய நோக்கம் என்ன? நம்மை படைத்ததுடைய நோக்கம் அவனை வணங்குவதற்காக அன்றி வேறில்லை. அப்ப நாம் அவனை வணங்குவதற்காக நாம் எந்த அளவிற்கு நாம் வந்து ஒரு ரொம்ப நுணுக்கமாக நாம் செயல்பட வேண்டும் என்பதை வந்து சிந்தித்து செயல்பட செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மாவின் இரண்டாவது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹித் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، حي على الصلاة، حي على الفلاح، قد قامت الصلاة، قد قامت الصلاة، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
الله أكبر.